அன்புள்ளம் கொண்ட Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். நம்ம பொதுவாக எந்த ராசிக்காரங்களோட நமக்கு ஒத்து போகும் அப்படின்ற விஷயத்தை ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அந்த படி இப்போ மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது காலபுருஷ தத்துவத்தில் மூணாவது வீடாக இருக்குது. இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். இந்த மிதுன ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், அதுக்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் 1, 2, 3 பாதங்கள். இதில் பொதுவாக மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம், திருவாதிரைன்றது ராகு பகவானோட நட்சத்திரம், அது மாதிரி புனர்பூசம்ன்றது குரு பகவானோட நட்சத்திரம். பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. ஆயுள் உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக நரம்பு, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு வரலாம். நல்ல சுறுசுறுப்பானவங்களாக இருப்பாங்க. உழைப்பில் அதிகம் ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அதே சமயம் இவங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்குமான்னா அது சந்தேகம்தான். இப்போ தொழிலில் நிறைய நிறைய உழைப்பு போட்டாலும் அதுக்கு தகுந்த நமக்கு ரிட்டர்ன்ஸ் வர்றது கஷ்டம். அதே மாதிரி இவங்களுடைய இயல்பான குணத்துக்கு இவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் கூட இவங்க வேலை பார்த்தாலும் உங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கொஞ்சம் லேட்டாகவே கிடைக்கும். இவங்க பிஸ்னஸில் உங்களுக்கு காசு மெயின்டைன் பண்ணுறது உங்களுக்கு அந்தளவுக்கு சரியாக வராது. அதனால் இவங்க தனியாக தொழில் செய்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்களுக்கு அப்பப்போ ஒரு ஆலோசனை யாரானு சொல்லிகிட்டே இருக்கணும். ஸோ அதனால் இவங்க கூட்டு தொழில் செய்கிறது தான் இவங்களுக்கு மிக நல்ல பலன் கொடுக்கும். அப்போ அப்படி கூட்டு தொழிலுங்கும் போது இவங்க எந்த ராசியோட இவங்க தொடர்பு வச்சுக்கூடாது, எந்த ராசியோட பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லணும். ஜென்ரலாக இவங்களுக்கு எதையுமே எளிதில் கிரகிச்சுக்குவாங்க, நல்லா உழைப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இது இவங்களுடைய குணமாக இருக்குது. இந்த ராசிக்கு எட்டாவது ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க கொஞ்சம் சலிப்போட வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் காரியங்களை தள்ளி போடுறவங்களா இருப்பாங்க. ஸோ இதுவும் இதுக்கு இவங்களுடைய குணத்துக்கு அது நேர் எதிராக இருக்கும். அவங்க ஒரு விஷயத்துக்கு 1க்கு 4 தடவை சொன்னால் தான் புரிஞ்சுக்குவாங்க. இவங்க விஷயத்தை உடனே கிரகிச்சிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால் மிதுன ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்களோட எந்த விதமான இதுவும் வச்சுக்கூடாது. பொதுவாக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு பொதுவாக அவ்வளோ தூரம் டக்குன்னு இன்னொருத்தர் சொல்கிறத கேட்டுற மாட்டாங்க, யாரையும் எளிதில் நம்பிட மாட்டாங்க. அதே சமயம் நம்பிட்டாங்கன்னா அப்புறம் அவங்க சொல்கிறத இவங்க கேட்பாங்க. இதுக்கு இவங்களுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்போவுமே யாரையும் போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு அந்த மாதிரி இவங்களை பற்றி வெளில போட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. இவங்க கூட வேலை பார்க்குறவங்க விருச்சிக ராசிக்காரங்க இவங்கள்ட்ட நல்லா சிரித்து பேசுவாங்க, இவங்களை அடிக்கடி கிண்டல் பண்ணுவாங்க. அது இவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் விருச்சிக ராசிக்காரங்க எப்போவுமே இவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இவங்களுடைய வேலைகளுக்காக இருக்கட்டும், இவங்க ஏதானு, ஏன்னா இவங்களுடைய இயல்பான குணம் என்னென்னா பண விஷயங்களில் சரியாக மெயின்டெனன்ஸ் இவங்களுக்கு போகாது. ஆனால் இவங்க நல்ல புத்திசாலி, எதையும் ஈஸியாக கிரகிச்சுக்குவாங்க. பிஸ்னஸ் மென்டாலிட்டி எல்லாமே உண்டு. ஆனால் பிஸ்னஸ் மென்டாலிட்டி உண்டு அப்படின்னாலும் இவங்க வந்து தனியாக தொழில் செய்யும்போது அந்த மணி மெயின்டெனன்ஸ் அது இல்லாததுனால இவங்களுக்கு லாஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இவங்களுக்கு யாரானு ஒருத்தர் இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும், இவங்க கரெக்டாக வேலையை செய்வாங்க. அந்த மாதிரியான கேரக்டர். அப்போ இவங்களுக்கு நடுவில் நடுவில் இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே, இவங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டே, இவங்களுடைய சுறுசுறுப்பையோ வேலையோ ஒருத்தன் இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்களால சரியான முறையில் வேலை பார்க்க முடியாமல் போயிடும். அதனால இவங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும். ஸோ அதனால் இவங்க எப்போவுமே விருச்சிக ராசிக்காரங்களோட அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான். அவங்க வந்து எதையுமே ஸ்லோவாக செய்வாங்க, இவங்க சுறுசுறுப்பானவங்க. ஸோ இது ரெண்டுக்குமே ஆப்போசிட்டாக இருக்குது. ஏன்டா இவ்வளோ தூரம் சொல்ல நீ செய்ய மாட்டேங்கிறேன்ற மாதிரி இந்த மாதிரி அடிக்கடி பிரச்சனை வந்துடும். அதே மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காரியங்களை தள்ளி போடுவாங்க. நான் போய் நான் சொன்னேனே அது பண்ணியா அப்படின்னா இல்லை நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படிம்பாங்க. அது இவங்களுக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்களுக்கு பெரிய சிக்கலில் கொண்டே விட்டுரும். தொழில் பண்ணாங்கன்னா எதிரெதிரான மென்டாலிட்டி உள்ளவங்க வந்து சேரும் பொழுது அது வந்து பிஸ்னஸில் மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க வந்து டக்குன்னு சுல்லுன்னு கோவப்படுவாங்க. அதனால் இவங்க அடிக்கடி வந்து விருச்சிக ராசிக்காரங்களுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அது இவங்களை மன வருத்தம் செய்ய வச்சிரும். ஸோ அதனால் வந்து இவங்க விருச்சிக ராசிக்காரங்களோடையும் சரி மகர ராசிக்காரங்களோடையும் சரி எந்த விதமான பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களையோ அதிகமாக அவங்கள்ட்ட டச் இல்லாமல் இருக்கிறது இவங்களுக்கு மிக மிக நல்லது. பொதுவாக இந்த மிதுன ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், நட்சத்திரங்கள்னால் முதல்ல மிருகசீர்ஷ நட்சத்திரம். மிருகசீர நட்சத்திரத்துக்கு சித்திரை, அவிட்டம் இதெல்லாம் பொருந்தாது. இந்த மாதிரி நட்சத்திரக்காரங்களோட அவங்க வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது. திருமணத்துக்கு இந்த நட்சத்திரங்கள் பொருந்தாது. அதே மாதிரி நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம்னு எடுத்துட்டோம்னா சதயம், சுவாதி இந்த நட்சத்திரங்கள்லாம் பொருந்தாது. இந்த நட்சத்திரங்களோட அவங்க திருமணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரம் எடுத்துட்டோம்னா அவங்க வந்து விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களோட அவங்களுக்கு பொருந்தாது. இந்த நட்சத்திரம் திருமணம் செய்கிறது அவங்களுக்கு அந்த அளவுக்கு வாழ்க்கை சிறப்பானதாக இருக்காது. இதே வந்து நம்ம பிஸ்னஸ்க்கு பார்த்துட்டோம். அதே மிதுன ராசிக்காரங்க வந்து விருச்சிக ராசிக்காரங்களோட கல்யாணம் திருமணம் ஏதாச்சும் நடந்ததுன்னா அதுவும் அவங்களுக்கு ரொம்ப போராட்டமான வாழ்க்கையாகவே இருக்கும். எப்போ பார்த்தாலும் வீட்டில் வாக்குவாதங்கள், சண்டைகள் வந்த மணியமாக இருக்கும். அதுவும் மகர ராசிக்காரங்களோட மிதுன ராசிக்கும் மகர ராசிக்கும் கல்யாணம் பண்ணலாம் ஒரு சில, ஏன்னா அது வந்து அனுகூல சஷ்டாஷ்டகம்னு பேர். இந்த மாதிரி அனுகூல சஷ்டாஷ்டகத்தில் அவங்க பண்ணாங்கன்னாலும் என்னைக்கான ஒரு நாளைக்கு அவங்க பிரிவு வாழ்க்கையில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து இவங்களுடைய சொந்த வீட்டை காட்டிலும் திருமணமான அந்த அவங்களுடைய வாழ்க்கை துணை அவங்க வீட்டுக்கு இவங்க நிறையா செய்ய வேண்டி வரும்.
செய்வாங்க. இவங்க அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க மிதுன ராசிக்காரங்க. ஆனால் மகர ராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாங்க. அதனால் வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப பிரச்சனைகளும் பிரிவினைகளும் வரதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அதனால் பொதுவாக வந்து மிதுன ராசிக்காரங்க அவங்க வந்து அவங்களுடைய லைஃப்பில் அவங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி வாக்குஸ்தானாவே சந்திரன். அதனால் அவங்க எப்போவுமே வந்து சாஃப்டாக மற்றவங்க மனசு புண்படாமல் பேசணும் அப்படின்ற அந்த மாதிரியாக பேசுவாங்க, நேர்மையாக பண்ணுவாங்க. இவங்க வந்து அரசாங்கத்துக்கு எதிரான காரியங்கள் பண்ண மாட்டாங்க. ஆனால் மகர ராசிக்காரங்க அப்படி கிடையாது. எல்லாரையும் வந்து மனசை காயப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. அவங்க அரசாங்கத்துக்கு எதிரான காரியங்கள் வந்து செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்க ரெண்டாவது காற்று ராசி. இது வந்து உபய ராசி. இந்த மிதுன ராசின்றது காற்று ராசின்றது காற்று எப்படி ஒரு நிலை இல்லாமல் அலை மாதிரி இருக்கு இல்லையா, அது மாதிரி இவங்க வந்து ஒரு பலூன் இருக்குது, ஒரு சின்ன குண்டூசியால் குத்துனோம்னா உடனே வெடிச்சிரும் இல்லையா, அது மாதிரி இவங்களை எங்கேயுமே அடக்கி வைக்க முடியாது. அதனால் தன்னை வந்து அடக்காதவங்களாக இருக்கணும், அதே சமயம் வந்து அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருக்கணும், அவங்க சொல்கிற ஆலோசனைகளை கேட்குறவங்களா இருக்கணும். அந்த மாதிரி வந்து இவங்க கூட்டு சேர்ந்தாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். பொதுவாக இவங்க வந்து ஆடிட்டர் அந்த மாதிரியான தொழிலெலாம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இவங்க வந்து பேராசிரியர், கல்லூரியில் இருக்கிறது, அது மாதிரி சிட்பண்ட்ஸு இதில் இருக்கிறது, பணம் கேஷியர், பேங்கில் கேஷியராக இருக்கிறது, மதம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க செய்வாங்க. இவங்களுடைய தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்கவுங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு இல்லையா, அதில் வந்து 10ஆம் வீட்டு அதிபதி எங்கே இருக்கார், அவர் எந்த நட்சத்திர காலில் நிற்கிறார் அப்படின்ற அதெல்லாம் ஆலோசனை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்களை வந்து பார்க்கணும். இது வந்து ஜென்ரலாக வந்து மிதுன ராசிக்காரங்க அனைத்து பேருக்கும் நம்ம வந்து ஒரு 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 சின்ன ஆலோசனை நம்ம சொல்கிறோம். ஆனால் வந்து எல்லாருக்கும் இது ஒத்து வருமா அப்படின்றத அவங்க சுய ஜாதகத்தை வந்து பரிசீலனை பண்ணி அது மாதிரி பொருத்தம் பார்க்குறோம்னா அவங்க பொருத்தம் பார்க்குறதுல வந்து சஷ்டாஷ்டக தோஷம் இருக்கா, தசாசந்தி தோஷம் இருக்கா, பாபசாமிய பொருத்தம் இருக்கா, அது மாதிரி ராகுகேது எப்படி இருக்குது, செவ்வாய் எப்படி இருக்குது, புத்திர பாக்கியத்தில் தடை இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையும் வந்து இவங்க ஆலோசனை பண்ணி தான் அவங்க வந்து திருமணம் பண்ணணும். இது மாதிரி வந்து அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தை வந்து அதுபடி தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து நடக்கும். சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து அதுவும் வந்து இந்த மாதிரியான சஷ்ட அஷ்டகம்னு சொல்லக்கூடிய இந்த 6, 8வது வீட்டுக்கு உள்ள அதிபதிகளோட திசைகள் நடக்கும் பொழுது இவங்களுக்கு பிரிவினைகள், இவங்க யாரோட சேர்ந்து பண்ணாலும் சரி, நான் சொல்கிற மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்களோட சேர்ந்தாலும் சரி, மகர ராசிக்காரங்களோட சேர்ந்தாலும் சரி, அந்த அதிபதிகள் திசையோ இல்லை அந்த அதிபதிகள் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய திசையோ வரும்பொழுது இவங்களுக்குள்ள பிரிவினைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால் பொதுவாக வந்து இந்த ராசிகளை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுட்டு வாழ்ந்தாங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கை நல்ல வெற்றிகரமாக இருக்கும். உங்களோட சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கங்க, அதுபடி தான் நடக்கும். அது மாதிரி திருமண பொருத்தங்கள் ஜென்ரலாக சாதாரணமான நம்ம பொருத்தங்கள்லாம் சொல்லியிருக்கோம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு எளிமையாக எல்லாருக்கும் ஒரு புரியணுன்றதுக்காக எளிமையான விஷயங்களை மட்டும்தான் நம்ம இதில் பேசியிருக்கோம். அப்போ வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்கும் ஒரு தனித்தனி வேல்யூ உண்டு. அப்போ வந்து இந்த ஜாதகம் வந்து இப்போ எல்லாத்துக்கும் ஒன்றா வருமா அப்படின்னா எப்படி? ஜென்ரலாக பொதுவாக ஒரு சில விஷயம் சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு ஒத்து வரும், ஒரு சில பேருக்கு ஒத்து வராது. இது உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை உங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணால் தான் தெரியும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறையை அமைச்சுங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.